Arimalam அருகே உள்ள புதுநிலைப்பட்டியில் ஸ்ரீ கண்ணுடைய ஐயனார், ஸ்ரீ குறுந்துடைய ஐயனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி ஜோடிகளையும் குதிரை வண்டிகளையும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளையும் சாலையின் இரு புறங்களிலும் நின்று ஆரவாரத்துடன் கண்டு களித்த பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள புதுநிலைப்பட்டியில் ஸ்ரீ கண்ணுடைய ஐயனார், ஸ்ரீ குறுந்துடைய ஐயனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் திருச்சி, மதுரை, திண்டுக்கல், தேனி, தஞ்சாவூர், மதுரை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 38 ஜோடி மாட்டு வண்டிகள், 9 ஜோடி குதிரை வண்டிகள் கலந்து கொண்டன. பெரிய மாடு, சிறிய மாடு என 3 பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டில் 7 ஜோடி மாட்டு வண்டிகளும், நடுமாட்டில் 10 மாட்டு வண்டி ஜோடிகளும், சிறிய மாட்டில் 21 ஜோடி மாட்டு வண்டிகளும் என மொத்தம் 38 ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. குதிரை வண்டி பந்தயத்தில் 9 குதிரைகளும் கலந்து கொண்டன. பெரிய மாட்டுக்கு புதுநிலைப்பட்டியிலிருந்து சுதந்திராபுரம் வரை 12 கிலோமீட்டர் தூரமும், நடுமாட்டுக்கு கல்லூர் வரை 9 கிலோமீட்டர் தூரமும், சிறிய மாட்டிற்கு தெக்கூர் வரை 9 கிலோமீட்டர் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. குதிரை வண்டி பந்தயம் புதுநிலைப்பட்டியிலிருந்து சுதந்திராபுரம் வரை 14 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. போட்டியை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் வந்திருந்தனர். இறுதியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி, குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்க பணம், கோப்பைகள் ஆகிய பரிசுகள் வழங்கப்பட்டன. சாலையில் இரு புறங்களிலும் துள்ளி குதித்து சென்ற மாட்டு வண்டி ஜோடிகளையும் குதிரை வண்டிகளையும் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது.